அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா திருப்பூர்ல இருந்து கோச்சார கலையரசி காளீஸ்வரி பேசுறேங்க. ஜோதிடம் கத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஒரு பேட்ச் பாத்தீங்க அப்படின்னா நேரடியாகவும் நடந்துட்டு இருக்கு. அதோட இல்ல என்னால நேர்ல கத்துக்க முடியாது, என்னால ஆன்லைன்ல தான் கத்துக்க முடியும் ஒர்க்குக்கு போயிட்டு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஆன்லைன் மூலியமாவும் இந்த ஜோதிட வகுப்பு நடத்தப்படுதுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க ஜோதிடம் கத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலே நீங்க வந்து தாராளமா கத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். உங்களுடைய வேலை வந்து கெடாமலேயே இந்த ஜோதிட கலையை நீங்க கத்துக்க முடியும் அப்படின்றதுதான். அதோட பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஜாதகம் பாக்குறதா இருக்கட்டும், இல்ல ஜாதகம் படிக்கிறதா இருக்கட்டும், எழுத கொடுக்கறது, இது மாதிரியான எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதோட ஜோதிடத்துல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய மீடியாக்கள்ல வந்து நிறைய ராசி பலனா இருக்கட்டும், ஜோதிட பலன்களா இருக்கட்டும் நிறையவே வந்துடுச்சு. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கும்போது ஒரு நல்ல நேரம் பிடிக்கிறதா இருக்கட்டும், எந்த நிகழ்வுகளாகவும் நமக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அடுத்து என்ன தசாபுத்தி நடக்க போகுது, அடுத்து நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பா அத்தியாவசியமான ஒரு செயல்பாடுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா கிரக பயிற்சிகள் அதிரடியான பயிற்சிகள்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் சனி பயிற்சின்னு சொல்லக்கூடிய அமைப்பு மார்ச் மாசம் ஆஹ் ஃபைனல்ல. அதோடு பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி பாத்தீங்கன்னா அஞ்சாவது மாசம் நடக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கும்போது கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறதோட அதிரடியான மாற்றங்களையும் இந்த பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு அப்படின்றது விஷயம்தான். ஸோ ஜோதிட ரீதியான எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் படிக்க படிக்கிறதா இருந்தாலும் ஜாதகம் பார்க்கறதா இருந்தாலும் நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா வீடியோக்குள்ளேயும் பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதேனும் சந்தேகங்கள் அப்படின்னா தாராளமா நீங்க கூப்பிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆன்லைன் வகுப்பு பிளஸ் நேரடி வகுப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கு ஃபைனல்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறோம். நீங்க ஜோதிடத்துக்கு உண்டான முழுமையா நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு சேர வேண்டிய அமைப்பாக சர்டிபிகேட் தயார் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தான். படிக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய, ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் அத்துணை பெயர்களும் ஜோதிடம் படிக்கலாம். நான் படிக்கலாமா, நீ படிக்கலாமா, எனக்கு அந்த கொடுப்பனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா யாரெல்லாம் ஜோதிடம் கத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்பயே நீங்க ஜோதிடம் ஆகக்கூடிய முழு தகுதி வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாதான் பிரபஞ்சம் நம்மளை நோக்கி வரக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம். சோ எல்லாராலையும் ஜோதிடம் கத்துக்கலாம் அப்படின்றதுதான். அதுல அதிகமா ஆர்வம் இருந்து அது தொழில் முறைகளா எடுத்துக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இல்ல நான் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரியில இருக்காங்க இல்லைங்களா? அது மாதிரி இருக்கிறவங்களும் தாராளமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒர்க் பார்த்துட்டே ஒரு சைடா வந்து நான் ஜோதிட ரீதியான ஒரு விஷயங்களை நான் பாக்குறேன், இல்ல நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கத்துக்கிறேன், இல்ல முழு நேரமும் இதே நான் பண்ணிக்கிறேன்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க, நம்ம கிட்ட படிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. சோ உங்களுக்கு அது மாதிரி எந்த ஒரு கேட்டகரியில படிக்கணும்னு விருப்பம் இருக்கோ நீங்க தாராளமா உங்களுக்கான செயல்பாடுகள் நீங்க சொல்லலாம். மிக்க நன்றி. மீண்டும் ஜோதிட தகவல்கள் ரீதியாக லைவ் பிளஸ் வந்து வீடியோக்கள் நம்ம அடுத்தடுத்து போடலாம். மிக்க நன்றி. திருப்பூர்ல இருந்து காளீஸ்வரி.